கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனத்தின் சத்தியங்களை அடுத்து எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல வசனங்கள் 3ஆம் அதிகாரத்துல வசனங்கள் 16 வாசிக்க கேட்போம். அவர்கள் யாரெனில் சீமோன், இவனுக்கு பேதுரு என்கிற பெயரிட்டார். அதாவது கடைசி பார்த்த நம்ம சத்தியத்துல 12 பேரை அவர்கிட்ட வரவழைக்கிறாரு. அவங்களெல்லாம் எதற்காக வரவழைத்தார், என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் நம்மையும் அழைத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்ப அந்த 12 பேரும் யார் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக யாரு? சீமோன். இந்த சீமோனுக்கு பேதுரு என்கிற பெயரிட்டார். பேதுருனா பாறைங்கிற அர்த்தம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதற்காக அப்படி பாறை அப்படின்னா, இந்த இவர் மேல வச்சு நான் திருச்சபை கட்டுவேன் அப்படின்னு கூட ஒரு இடத்துல சொல்றாரு. எதற்காக இப்படிப்பட்ட ஒரு பேர் அவரு கொடுக்கணும் அப்படின்னா, அவரு பேதையாக இருந்தாலும் தேவனுக்கு முழுவதுமாக கீழ்ப்படிவதோடு சேர்த்து அதுல இருந்த ஒரு அழுத்தமான ஆழமான ஒரு ஆர்வமான அவருக்கு இருந்த விசுவாசமும் அவர் மேல உள்ள பற்றுதலும் வைத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பெயரை அவருக்கு கொடுக்கிறார். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, அவரை பார்க்கும்போதெல்லாம் அவருடைய பலமான அந்த விசுவாசம், அதாவது பலமான அது அவர் கூடவே இருக்கணும், அவர் சொல்றதை தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விடாப்பிடியா இருக்கிற பிடிவாதம், அவரோடு இருக்கிற ஒரு பிடிவாதம், வைராகியம் அவர்கிட்ட இருந்திருக்குது. அப்ப இயேசு கிறிஸ்து அவரை பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு அவர் ஸ்ட்ரென்த்தா இருக்கிற ஒரு பாறை அவருக்கு ஞாபகம் இருக்கிறதுனால தான் பேதுரு என்ற பேரு இட்டார் அப்படிங்கிறது தெரியுது. ஒவ்வொருவரையும் பார்க்கும் பொழுது அவருடைய படைப்புகள்ல ஏதாவது ஒண்ணு அவருக்கு ஞாபகப்படுத்தும், அந்த பெயரை அவர்களுக்கு சூட்டுகிறார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர்கள் அவருக்கு ஊழியம் செய்ய போறாங்க, அவரோடு இருக்க போறாங்க, அவரோடு அன்போடு இருந்து என்றென்றைக்கும் விடாமல் அவரோடு உள்ள உறவை ஆழமாக வைத்துக்கொண்டு பல பேருக்கு அது சாட்சியாகவும் விளங்கும் பண்ணும்படியாக அவர்கள் இருக்க போகிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நமக்கு ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா, இயற்கையாக படைக்கப்பட்ட ஏதாவது ஒண்ணு, அது கடலோ மண்ணோ பாறையோ இல்லை இன்னும் சொல்ல போனா அடுத்த 2 பேருக்கு ஒரு இன்னொரு பேர் வைக்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு அவருடைய வசனத்தை இவர்கள் எல்லாம் பாதுகாத்து அவருடைய இருதயத்தில் வைப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் அதை கொடுத்து அவருக்கு சுகந்த வாசனையாகவும் பிரியமாகவும் அவர்கள் காண்பிக்கப் போகிறார்கள் தங்களையே.
அதனால தான் இயேசு கிறிஸ்து தம் மூலமாக படைக்கப்பட்ட ஏதோ ஒரு பொருளை வைத்து அவர்களை அந்த மாதிரி அவர் பாவித்து அவர் என்ன பண்ணுகிறார்? அந்த பெயரை கொடுக்கிறார். இதை தொடர்ந்து வாசிப்போம். செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, யாக்கோபின் சகோதரனாகிய யோவான், இவ்விருவருக்கும் இடிமுழக்க மக்கள் என்று அர்த்தம் கொள்ளும் பொவர்னகேஸ் என்கிற பெயரிட்டார். இதுவும் நமக்கு தெரியுது. எப்படிப்பட்ட பெயர் வைக்கிறாரு? இடி முழக்க மக்கள் அப்படின்னா அவர்கள் சொல்ல போகிற சத்தியம், பின்னொரு நாளில் அவர்கள் சொல்ல போகிற சத்தியம் அப்படிப்பட்டதாக இருக்க போகிறது. இதை தான் அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அப்ப இடி முழக்கம் அப்படின்னா இடி எந்த அளவுக்கு இடிச்சா எவ்வளோ பெரிய சவுண்ட் வருதோ அந்த அளவுக்கு இவர்கள் போதிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய அவருடைய சத்தியங்களை அந்த அளவுக்கு இவர்கள் கட்டாயமாக பிரசங்கிப்பார்கள் என்பது இதை வைத்து தெரிகின்றது. இன்னொரு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, யாக்கோபு, யோவான் இவர்களுடைய சாட்சிலாம் மிகவும் மகத்துவமானவைகள், அற்புதமானவைகள், ஒரு தனித்துவம் உள்ளதாக இருக்கின்றது. அதனால தான் இவர்களுக்கு இடி முழக்க மக்கள் அப்படின்னு சொல்றார். ஃபர்ஸ்ட் சீமோனுக்கு பேதுரு என்கிற பெயரிட்டார். அடுத்தது யாக்கோபுக்கும் யோவானுக்கும் இடி முழக்க மக்கள் என்று பெயரிடுகிறார். அடுத்தது அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலோமியு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, ததேயு, கானானியனாகிய சீமோன். இந்த கானானியனாகிய சீமோனை பற்றியும் நம்ம ஏன் எப்படி சொல்ல அப்படின்னா, கானாவூர் கல்யாணத்துக்கு அவர் போனார் இல்லையா, அது யாரோட கல்யாணம் என்று சொல்லப்படுகிறதுனா இந்த சீமோனோட கல்யாணத்துக்கு தான் அவர் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒவ்வொருவரையும் அவர் தனித்துவத்தை அவர் பார்க்கிறாரு. தனித்துவம்னா அவர்கள்ட்ட இருக்கிற நேச்சரோ தனித்துவம் அந்த விஷயத்த கிடையாது. அவர்கள் ஒவ்வொருவரும் அவருக்கு எப்படி பிரியமாகவும் அவரோடு எப்படி உறவு கொள்வதில் ஆர்வமாகவும் ஆசையாகவும் தாகமாகவும் இருக்கிறார்கள் என்பது நல்லா தெரிகிறது. அதை வைத்து அவர்கள் அதனால் செய்ய போகிற வேலைகளும் எப்படி இருக்கிறது, பயங்கரமானவைகளும் அதனால் பயன் பெறுபவர்களும் ரொம்ப பயங்கரமாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் பல இந்த சொல்லப்போனா இந்த உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய அந்த 12 விளக்குகளை அன்றைக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அடுத்தது பாருங்க, கடைசியா அவரை காட்டி கொடுத்த யூதாஸ், யூதாஸ் காரியோத்து என்பவர்களே பாருங்க, அதுக்கு முன்னாடியும் ஒரு அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்குது அவனுக்கும், காட்டி கொடுத்த யூதாஸ். அப்ப தேர்ந்தெடுக்கும் பொழுதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இவன் தான் தன்னை காட்டி கொடுக்க போகிறான் என்பதும் தெரியுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தேர்ந்தெடுக்க போகும்போதும் யூதாசுடைய மனசு அவருக்கு அந்த 12 பேருக்கு ஏற்றதாக தான் இருந்திருக்கணும். அப்ப இந்த இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, அவர் அழைக்கும் பொழுது நம்முடைய மனது மனம் திரும்பி அவரோடு ஐக்கியமாவதற்கு ஏற்புடையதாக இருக்கும். ஆனா மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு வகையில இச்சை நம்மிடம் துளிர்க்கும் பொழுது பிசாசானவன் உள்ளே வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கிறான். அதுல தான் நம்ம கவனமா இருக்கணும். இதுல ஏன் இவ்வளவு தெளிவா 12 பேர்ல ஒருத்தன் அவனே காட்டி கொடுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும்னா, சபைக்குள்ளேயே நாம் வஞ்சிக்கப்படுதல் இருக்கும். நாம் சபைக்குள்ளே இருந்து கொண்டு கூட நாம் மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடும். நாம் வஞ்சிக்கப்படுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் காட்டி கொடுக்கும் அளவுக்கு நம்ம என்ன ஆயிடுவோம், மோசமானவர்களாக ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்ப இதை மிகவும் எச்சரிப்போடு நம்ம எடுத்துக்கொண்டு, இன்றைக்கு நான் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு விட்டேன், அதனால நான் எப்படியும் ஜெயிச்சிருவேன், நான் பரலோகம் போயிடுவேன் அப்படின்னு நம்ம தப்பு கணக்கு போடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும் நாம் என்ன பண்ணணும், தொடர்ந்து அவருடைய வசனத்தில் வளர்ந்து தேர்ந்து முதிர்ச்சி பெற்று அவரோடு என்றென்றைக்கும் கூட இருக்குமாறு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவரோடு பழக வேண்டும். அதை விட்டுட்டு ஒரு நாள் மட்டும் நான் அவரை ஏற்றுக்கிட்டேன், மற்ற நாள்லாம் ஏன் இஷ்டப்படி தான் வாழ்வேன், என்னுடைய சுய இஷ்டப்படி தான் வாழ்வேன் அப்படின்னா யூதாஸ் காரியத்தோட நிலைமை வந்துடும். அவர் யூதாஸ் காரியத்தை பார்த்து என்ன சொல்லுவார்னா, அவன் இந்த உலகத்தில் பிறவாதிருந்தாலே நல்லது அப்படின்னு சொல்லுவார். அவனுக்கு ஐயோ அப்படின்னு சொல்லுவார். இது அவனுக்கு மட்டும் கிடையாது, இது யாருக்கும் சேர்த்து சொல்றாரு. மனம் திரும்பாதவர்களுக்கோ புறஜாதியாருக்கோ இல்ல அவிசுவாசிகளுக்கோ சொல்லல, மனம் திரும்பி வந்த விசுவாசிகளுக்கும் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் தான் இது எச்சரிப்பாக நமக்கு சொல்லப்படுகிறது. அதனால இந்த 12 பேரை அவர் தெரிந்து கொண்டது நிமித்தம் நாம் கற்றுக்கொண்ட சத்தியங்கள் என்னன்னா, அவர் இயற்கையாக எதெல்லாம் பார்க்கிறாரோ அதை வைத்து எதை சொல்றார், அவர் மூலமா உண்டாக்கப்பட்ட படைப்புகளை வைத்து இவர்களெல்லாம் இப்படிப்பட்டவர்களாக எனக்கு சாட்சி கொடுக்க போகிறார்கள் என்பதை வைத்து அவர்களுக்கு பெயர் கொடுக்கிறார். ஒவ்வொருவரையும் அவர் தேர்ந்தெடுத்தது நிமித்தம் அவர்கள் எப்படிப்பட்ட சாட்சி கொடுக்க போகிறார், இந்த உலகத்திற்கே கலக்குகிறவனும் உலகத்திற்கே விளக்காகவும் அவர்கள் எல்லாரும் இருக்க போகிறார்கள். அடுத்தது அந்த 12 பேரோடு என்ன ஆயிருக்கான், ஒருத்தன் இருக்கான், அவனும் என்ன ஆக போறான், இவரை காட்டி கொடுக்க போறான், பொய் சாட்சியாக போறான். மற்ற 11 பேரும் உண்மையான சாட்சியாகவும் இவன் ஒருத்தன் மட்டும் பொய் சாட்சியாகவும் இருக்க போறான். அப்படி இருந்தும் அவர் தேர்ந்தெடுக்கிறார். இதன் நிமித்தம் நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டியதுன்னா, எந்த நேரத்திலும் எப்ப வேணாலும் யார் வேணாலும் விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நாம் எச்சரிப்போடு இருந்து கொண்டு அவருடைய வசனத்தில் நாம் என்றென்றும் தரித்திருப்போம். ஆமேன்.